Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வால Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள். கலவரம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, Bigg Boss வீடே கண்ணீர்ல மிதக்குது அப்படின்னே சொல்லலாம். சௌந்தர்யாவோட அழுகையை பார்த்து ரசிகர்கள் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. எப்பா எங்களோட தலைவி தான்ப்பா இந்த சீசனோட டைட்டில் வின்னர், எல்லாரும் சேர்ந்து எங்க தலைவியை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டியா Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுக்கறாரு. வேற ஒன்னும் கிடையாதுங்க, திரும்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற 8 பேர்ல இருந்து எந்த 2 நபர்களை ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டாப் 8 போட்டியாளர்கிட்ட கேக்குறாரு. அந்த வகையில அதிகப்படியான நபர்கள் ரவியோட பேரையும் அதே மாதிரியே சாச்சனா, ரியா இவங்களோட பேர் எல்லாமே சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா டாப் 8ல இருந்து எந்த 2 நபர்களை ரீப்ளேஸ் செய்யலாம் அப்படின்னு கேக்குறாரு. இதுல அதிகப்படியான நபர்கள் வந்து சௌந்தர்யா, ஜாக்லின், விஷால், அருண் இந்த 4 பேரோட பேரை தான் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா PR அக்கா சௌந்தர்யாவை பொளந்து கட்டுறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த ஆணியும் புடுங்கல, போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் Bigg Boss வீட்டுக்குள்ள கேம் ஆடிக்கிட்டு இருந்தா சௌந்தர்யா டைரக்டா மக்கள் கிட்ட கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அல்றது கூட போலியான நடிப்பு தான், கண்டென்ட்டுக்காக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மத்தபடி அவங்க கிட்ட பெருசா எந்த டேலண்டுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை போட்டு பொளக்குறாங்க. எல்லாரும் இப்படி பொழந்த உடனே ஐயோ தெரிஞ்சு போச்சா, நான் மாட்டிக்கிட்டேனா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கே தோணிருச்சு. ஆமா தானங்க, சௌந்தர்யா என்னங்க பண்ணாங்க? ஏதாவது டாஸ்க் விளையாண்டு பாத்திருக்கீங்களா? இல்லனா ஒழுங்கா பேச வருமா? டாஸ்க் லெட்டர் கூட வாசிக்க வராது. அதே நேரத்துல மத்தவங்களை கேவலப்படுத்துறது, புல்லிங் பண்றது, அசிங்கப்படுத்துறது இதெல்லாம் சூப்பரா பண்ணுவாங்க. அந்த ஒரு டேலண்ட வச்சு டைட்டில் வின்னர் பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா சௌந்தர்யாவுக்கு தான் கொடுக்க முடியும். அதாவது அடுத்தவங்களை இழிவுபடுத்துறது எப்படி அப்படிங்கறத சௌந்தர்யா கிட்ட இருந்து கத்துக்கலாம். மத்தபடி அவங்களோட திறமையை வச்சு இந்த இடத்துக்கு வரல, பணத்தை வச்சு தான் வந்திருக்காங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் அவங்களே அவங்க வாயால சொல்லியிருக்காங்களா? எங்க என்ன பொறுத்தளவு நான் ப்ரொமோட் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுக்காக PR team எல்லாம் செட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், எல்லாரும் தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் பண்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னா கண்டிப்பா PR team தேவை. அதனால நான் PR team எல்லாம் செட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கறத சௌந்தர்யா அவங்க வாயால தான் சொன்னாங்க. நாங்களும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவும் பண்ணல. அதே நேரத்துல 80% மத்தவங்களை இழிவுபடுத்திருக்க அப்படின்னா 20% நான் ரொம்பவே இன்னசென்ட், எனக்கு எதுவும் புரியாது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிருக்க. ஆனா உன்னோட PR டீமை பொறுத்தளவுல சௌந்தர்யா ரொம்ப இன்னசென்ட், அவங்களுக்கு எதுவும் புரியாது, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, தெரியாம தான் பண்ணிட்டாங்க, மனசுல தோன்றதை அப்படியே பேசுறாங்க, அவங்க ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்பா என்னதான் PR டீமை செட் பண்ணிட்டு இப்படிலாம் வேலை பார்த்தாலும் பாக்குற மக்கள் வந்து முட்டாள்லாம் கிடையாது. ஒரு தடவை ஏமாறுவாங்க, 2 தடவை ஏமாறுவாங்க, எப்பவுமே ஏமாறுவாங்களாங்க?
ஆமாங்க, இன்னைக்கு அவங்க நடிப்பை போட தொடங்குறாங்க. உட்கார்ந்து கேமராவை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. தார தாரையா கண்ணீர் வருது. இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ஹெவியா இருக்குது. ஒரு ஓரமா இருந்து ஜாக்லின் பாக்குறாங்க. ஐயோ இவ பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காளே, நம்மளும் பெர்ஃபார்ம் பண்ணுமே அப்படின்னு நினைச்சு சௌந்தர்யாவுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி பக்கத்துல உட்கார்ந்து அவங்களும் அழ தொடங்குறாங்க. என்னம்மா ரெண்டு நாடகக்காரிகளும் டிராமாவை தொடங்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இவங்களை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து 12வது வாரம் வர இந்த டிராமா தானே போட்டாங்க. சரி, எக்ஸ் கண்டஸ்டன்ட் பேசுனது தப்பு அப்படின்னா சௌந்தர்யா யார பத்தியும் பேசுனதே கிடையாதா? ஜாக்லின நாடகக்காரி, அவ எல்லாரு கூடயும் நட்பா இருக்கிற மாதிரி காட்டுறா, அதுவுமே அவளோட ஸ்ட்ராட்டஜி தான் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை பத்தி பேசியிருக்காங்களா இல்லையா? பேசியிருக்காங்க. அதே மாதிரி தான் மஞ்சரி பொய்காரி அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்காங்க. ஜெஃப்ரி கூட ரொம்பவே நெருக்கமா பழகிட்டு அவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா அவன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவனோட கேரக்டரை தப்பா பேசினாங்க. சாச்சனாவை பல இடங்கள்ல இழிவுபடுத்திருக்காங்க. அதே மாதிரி தான் சுனிதாவை பொறுத்தளவுல மேக்கப் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சுனிதாவையும் இழிவுபடுத்திருக்காங்க. இந்த அம்மாவை பொறுத்தளவுல ஒரு ஆள் ரெண்டு ஆள்னு கிடையாது, எல்லாரையுமே எந்த அளவு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவு இழிவுபடுத்திருக்காங்க. அதே நேரத்துல இவங்க பண்ண விஷயங்களை மத்தவங்க சொன்னா இவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது. அதாவது உனக்கு எதுவும் வராது, நீ பிஆர் டீமோட தயவால தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க, உனக்குன்னு தனிப்பட்ட திறமைகள் எதுவுமே கிடையாது, கியூட்டா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சில ரியாக்ஷனை வச்சு மட்டும்தான் நீ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்க, அதை ப்ரமோட் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்கிறதுனாலதான் உனக்கு ஓட்டே விழுது அப்படிங்கிற மாதிரி இவங்களோட முகத்திரையை மொத்தமா கிழிச்சு எடுக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வர்ஷினியை பொறுத்தளவுல நீ அழுறது கூட போலியா தான் இருக்குது, கண்டென்ட்டுக்காக தான் நீ அழுது சீன் கிரியேட் பண்ணிருக்க, சிம்பத்திக்காக தான் பண்ற அப்படிங்கிற மாதிரி உண்மையெல்லாம் போட்டு உடைச்சிடுறாங்க. ஆனா கடைசி வாரங்கள்ல இதெல்லாம் எதுக்குங்க? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ஓட்டை சிதறடிக்கணும் அப்படிங்கிறது தான் மாமா டிவியோட எண்ணம். ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது விஷால் வந்து கடைசி இடத்துல இருந்தான். முந்தா நேத்து Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே விஷால போட்டு பொளந்து கட்டினாங்க. அதுக்கப்புறமா விஷால் இப்போ ஓட்டிங்ல எத்தனாவது இடத்துல இருக்கான்? 3வது இடத்துல இருந்துகிட்டு இருக்கான். காரணம் என்ன? தமிழ் மக்களுக்கே உரித்தான மனிதாபிமானம் தான் காரணம். ஐயோ, ஒருத்தனை போட்டு எல்லாரும் அடிக்கிறானுங்கடா, என்னதான் இருந்தாலும் அவன் பாவம், அவன் தப்பு பண்ணி இருந்தாலும் அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கான், போடுறா ஓட்ட அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு ஓட்டு போட்டு 3வது இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதே பிளான் தான் இப்ப சௌந்தர்யாவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதாவது சௌந்தர்யா போலியா நடிக்கிறா, பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்துல எல்லாரும் ஒரு ஆளை டார்கெட் பண்ணும்போது மக்கள் மனசுல அவங்களுக்கு ஒரு சிம்பத்தி கிடைக்கும், அதனால சௌந்தர்யாவுக்கு ஓட்டு விழும், எப்படியாவது முதல் இடத்துக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் இந்த மாமா டிவியோட எண்ணமா இருக்குது. அதுக்காக தான் வேணும்னே இப்படி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுலயும் இந்த சௌந்தர்யா அல்றதெல்லாம் பார்க்கும்போது படு கேவலமா இருக்குதுங்க. ஆமாங்க, 30 வயசு ஆச்சு, என்னமோ 3 வயசு குழந்தை மாதிரி சினிங்கி சினிங்கி அழுறாங்களாம். உண்மைங்க, ஃபீல் பண்ணி அழுறாங்க, நம்புங்க. சும்மா போலியா நடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க போலியெல்லாம் நடிக்கலங்க, உண்மையாவே அழுதுகிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த Bigg Boss பொறுத்தளவுல சின்ன குழந்தைய பேம்பர் பண்ற மாதிரி சௌந்தர்யாவை பேம்பரிங் பண்ணிட்டு இருக்காரு. ஏல, உனக்கெல்லாம் வேற வேலை வெட்டியா இல்லையாடா, அவளே போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல நீங்க ரியாக்ஷன் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் இருக்குது. சில இடங்கள்ல நீங்க எடுக்கிற முடிவு சரியா இருக்குது. இவ்வளவு நாள் திமிராதானே அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதே திமிரோட இருங்க. உங்களை வெறுக்கிறவங்களுக்கு நீங்க பண்ற கியூட்டான ரியாக்ஷன் வந்து போலியா தெரியும், வெறுப்பாகும். அதே நேரத்துல உங்களை விரும்புறவங்களுக்கு நீங்க கொடுக்கிற ரியாக்ஷன் வந்து ரொம்பவே கியூட்டா தெரியும். உங்களை பிடிச்சவங்களுக்காக நீங்க விளையாடுங்க, மத்தவங்க எல்லாருமே காயப்படுத்துவாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்க சூப்பரா ஆடுறீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாமா டிவியை பார்க்கும்போது எனக்கெல்லாம் காண்டாகுதுங்க. எதுக்குடா இந்த எச்ச வேலையை பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அதுலயும் கடந்த 2 வாரங்களா முத்துக்குமரன் மேல ரயானா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் வன்மத்தை அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. லைவ் எல்லாம் பார்க்கவே முடியாது. அதுலயும் இந்த சௌந்தர்யா வந்து ஊர்கிழவி பவித்ரா கிட்ட இருந்து புலம்புனதா இருக்கட்டும், அதே மாதிரியே வர்ஷினி கிட்ட வாக்குவாதங்கள் பண்ணதா இருக்கட்டும், இது எதையுமே மாமா டிவி 1 hour எபிசோட்ல காட்டவே இல்லை. அதாவது சௌந்தர்யா ரொம்பவே நல்லவங்க, சௌந்தர்யாவை எல்லாருமே டார்கெட் பண்றாங்க, அதனால சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்க மக்களே, நீங்க தான் இழிச்ச வாயாச்சே, ஒரு ஆள் அழுதா உங்களுக்கு சிம்பத்தி கிரியேட் ஆயிருமே, மனிதாபிமான அடிப்படையில என்னதான் இருந்தாலும் பாவம் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போட்டுருவீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி மக்களை முட்டாள் அப்படிங்கிற மாதிரி தான் இப்பவும் மாமா டிவி நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த கேவலமான நாடகம் நடந்துகிட்டு இருக்குது. இதை நம்பி ஏமாந்துடாதீங்கப்பா. அது மட்டும் இல்லங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஓட்டிங்ல அசைக்க முடியாத இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. எந்த பேக்ரவுண்டும் இல்லாம ஒரு சாதாரணப்பட்ட ஒருத்தன் இந்த இடத்துக்கு வந்திருக்கான், அவனை எப்படியாவது காலி பண்ணும் அப்படிங்கறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற Vijay Tv பிரபலங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தானுங்க, அவனுங்களால முடியல. வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியுமே யாரு பண்ண தப்ப பத்தியும் பேச மாட்டாரு. அதே நேரத்துல வாரம் வாரம் முத்துக்குமாரனை போட்டு துவ துவன்னு துவைப்பாரு. இருந்தாலும் மக்கள் ஆதரவு எந்த விதத்திலையும் குறையல. சரி, அவனோட ஓட்டை உடைக்க முடியாது, அவனுக்கு இருக்கிறது உண்மையான ரசிகர்கள், அதனால மத்தவங்களோட ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்கள எல்லாருமே டார்கெட் பண்ற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் மாமா டிவி இவ்வளவு கேவலமான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட பொறுத்தளவுல கொடுத்த காசுக்கு மேல கூவிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கடைசி 2 வாரத்துல வெளியே நடந்த விஷயங்களை உள்ள பேசவே கூடாது அப்படிங்கிறது தான் இதுவரையா நடந்த சீசன்கள்ல இருந்த ரூல்ஸா இருந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல யாருக்கு ஓட்டை அதிகப்படுத்தணும்னு மாமா டிவி நினைக்கிறானுங்களோ அவனுங்களை போட்டு துவங்கடா அப்படிங்கிற அளவுக்கு இவனுங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கறானுங்க. இவனுங்களும் இவனுங்களோட வன்மத்தை தெளிக்கிறானுங்க. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட விஷாலா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், நாங்க ரொம்பவே நல்லவங்க, எங்களை நம்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றாங்க. மக்களும் ஏமாந்து முட்டாளாகி ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரன் ஆதரவாளர்களை பொறுத்தளவுல கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கங்கப்பா. முத்துக்குமரனுக்கு எதிரா மாமா டிவி ஹெவியா பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த டிராமா எல்லாமே போயிட்டு இருக்குது. அதனால உங்களோட ஓட்டுகளை எங்கேயும் சிதறடிக்காம முழு போக்கஸா நீங்க யார விரும்புறீங்களோ, யாருக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டுமே போடுங்க. அப்படி பண்ணா மட்டும்தான் நீங்க நினைக்கிற நபர் டைட்டில் வின்னரா வர முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட நாடகத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அதே மாதிரி இந்த சீசனோட டைட்டில் வின்னரா யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.